Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு பூ வெரைட்டி பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய சேனலில் நிறைய பூக்கள், விதவிதமான பூக்கள், அது எப்படி வளர்க்குறது, என்ன மாதிரி கிளைமேட்டில் வைக்கிறது, என்ன மாதிரி உரம் கொடுக்கறது, அது பற்றின எல்லா தகவல்களும் நம்ம ஒவ்வொரு வீடியோவாக கொடுத்துட்ருக்கோம் தினமும். இது என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காக்கரட்டானில் ரப்பர் காக்கரட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஒரு அழகான பூ வகை இது. இது வந்து பார்த்திங்களா எவ்வளோ நீள நீளமாக இருக்குன்ட்டு. ஒரு வாரத்துக்கு பூத்து செடியிலேயே இருக்குதுங்க. நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே செடியிலேயே இருக்குது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ரொம்ப பெரிய அளவில் மலர்றதில்ல. ஒரு ரெண்டு இதழ் மட்டும் விரிச்சிட்டு அதுக்கப்புறமா அப்படியே விழுந்துருது. இது பார்த்திங்களா, இவ்வளோ தான் இது விழுந்துருச்சு. இவ்வளோ தான் இது மலர்ற சைஸு. இது பார்க்கும் இது வந்து நல்லா பூவாக கட்டி வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. காக்கரட்டான் அப்படிங்கிறதுனால வாசனை இல்லை. ஆனால் வந்து கமர்ஷியலாக பண்ணுறவங்களுக்குலாம் இந்த ரப்பர் காக்கரட்டான் வந்து ரொம்பவே உபயோகமாக இருக்கும். வீட்டில் வைக்கிறவங்க கூடயே இந்த இலை, இந்த பூக்களை நம்ம பறித்து வச்சு ஒரு வாரம் கழித்து கூட வச்சுக்கலாம். நமக்கு மல்லிகைப்பூலாம் அதிகபட்சம் ரெண்டு நாள் மூணு நாள் தான் தாங்குது இல்லைங்களா? இது வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இதில் பூச்சி தாக்குதல்னு வந்து ஒன்று வந்து நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு வெரைட்டி. நல்லா நீள நீளமாக எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை கட்டி வைக்கும்போது நம்ம ஊர் சைடும் கூட இது கமர்ஷியலாக அதிகமாக பண்ணுறதில்ல. நான் வந்து இது எங்கே பார்த்தேன் அப்படின்னா ஒசூர் சைடில் பார்த்தேன். அப்படியே கட்டி சரசரமாக விற்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. தலையில் வச்சுட்டு போகும்போது கூட பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து நம்ம பூ வைக்கணும், அதாவது வீட்டில் தொட்டியில் வைக்கணும் அப்படிங்கிற ஐடியா இருக்கவங்க, தரையில் வைக்கணுங்கிற ஐடியா இருக்கவங்க யாராக இருந்தாலும் வைக்கலாம். இது சாமிக்கும் போடலாம், தலைக்கும் வச்சுக்கலாம். பெருசாக பராமரிப்பு கிடையாது. தரையில் வச்சு விட்டிங்கன்னா குத்துச்செடி மாதிரி வந்து நிறைய பூ பூக்குது. பாட்டில் வச்சோம்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு பூக்குது. இப்போ இது இந்த சின்ன கவரில் இருக்கிறத தான் நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இப்போ இதுலேயே இவ்வளோ பூ இருக்குது அப்படின்னா நம்ம பாட்டில் வச்சு பராமரித்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு பூக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ரொம்ப நல்ல ஒரு வெரைட்டி. ஒரு காம்புக்கு பார்த்தீங்கன்னா பத்து பூ கிட்ட எடுக்குது. இது பாருங்கள், இதில் இன்னும் ரெண்டு மூணு பூ விழுந்துருச்சு கீழே. இது நான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னால் வீடியோ எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் இதில் இதில் இப்போ இருக்கிற பூவை விட மூணு மடங்கு இந்த செடிகளில் பூ இருந்தது. அது அப்படி டைம் இல்லாதனால அப்படியே விட்டுட்டேன். அங்கங்கே கீழே கூட கிடக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த சைட்லாம் கீழே கிடக்கும். இது வந்து அவ்வளோ அருமையாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.